உள்ளத்தில் அழியாத ஓவியமாய் நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். சங்கம் தரு சிங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இடம் சிங்கக்குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம், பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம், உண்டு கொழுக்க வந்த இனம், சிண்டு முடித்து சீர்குலையவே ஒரு சாதி தமிழ்ச்சாதி பல சாதியானதே, அதனால் பலவீனமானதே. சூழ்ச்சி வென்றது, சூது பலித்தது, இனி வீழ்ச்சி இல்லை என வீரர்கள் பாடினர், வெறிகொண்டு ஆடினர். அறிவார் கல்வியில் அரசு பணிகளில் பரிசுக்கு இடமெல்லாம் தம்மதே என்று வதக்கியே பிறரது வாழ்வினை பறித்த ஓர் பிரிவு மக்களிடம் போர் புரிய தயங்கியதால் செதுக்கிய சிலைகளாய் செயலற்று கிடந்தோம் அன்று. நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல் நாளும் வந்தது, கோலும் தொலைந்தது. ஒதுக்கியே தீருவது ஒதுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். தென்னக வழக்கம் தீர்க்க முனைந்தது. அழகாக முடிச்சவிட்டால் விடுவாருண்டோ என பாவேந்தன் கேட்டதைத்தான் நானும் கேட்கின்றேன். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் உடை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பா? தன்மானம் உயிரென மதிப்போம், தமிழர் இனமானம் என்றுமே காப்போம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.